இப்போ கூட இன்னொரு சான்ஸ் தர்றேன். நான் பண்ணினது தப்பு தான், கொஞ்ச நாள் கழிச்சு வர்றேன் அப்படின்னு சொல்லு. இதையும் விட்டுடுறேன், உன் கார் டிரைவர் பழனிசாமியை விட்டுடுறேன். ஏய், எல்லாம் கண்டுபிடிச்சு தாண்டி இந்த வேலையிலேயே இறங்கியிருக்கேன். மிஞ்சு மிஞ்சு போனா எங்கடி போவான் அவன்? எங்க போயிடுவான்? கொன்னுட மாட்டேன், மன்னிச்சுக்கோங்கன்னு கேளு, விட்டுடுறேன்டி பாப்பா. இல்ல இல்லன்னா விடமாட்டேன் பாப்பா. இது எல்லாம் மனைவியால் ஏமாற்றப்பட்ட ஒரு கணவனின் ஆதங்க வார்த்தைகள்.
மன்னிச்சுக்கான்னு கேளு, விட்டுறேன்டி பாப்பா, இல்லைன்னா விடமாட்டேன் பாப்பா.
ஜனவரி எட்டாம் தேதி நீ ரிசைன் பண்ணியிருக்க, கேட்டா பிப்ரவரி இருபத்தி எட்டுங்கிற. ஜனவரி ரெண்டாம் தேதியிலிருந்து நீ வேலைக்கே போகல. ஜனவரி மாசம் ரிசைன் பண்ணிட்டு வந்துட்ட. நீ ரெண்டு மாசமா வேலைக்கு போகவே இல்லை. இப்படி அந்த கணவன் அடுத்தடுத்த ஆதாரங்களை எடுத்து வைக்க மிரண்டு போனார் அந்த மனைவி. நான் மொத்த ப்ரூஃபும் எடுத்துட்டேன், சொன்னா கேளு. பசங்க சத்தியமா சொல்றேன், உன் மேல சத்தியமா சொல்றேன், உண்மையா சொல்லி மெசேஜ் போட்டின்னா நான் சைலண்டா இருப்பேன், யார்கிட்டையும் எதுவும் பேச மாட்டேன் என்று மனைவியிடம் கெஞ்சி பார்த்தும் பிரயோஜனம் இல்லை. அடுத்து நடந்ததுதான் அந்த கொடூரம். எல்லாம் எல்லாருக்கும் தெரியும், உண்மையை ஒத்துக்க மாட்டதானே? நான் தான் அதையும் வந்து காட்டணுமாடி? உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா?
பாருமா, நான் இப்போ கூட சொல்கிறேன், என்கிட்ட உண்மையை சொல்லிட்டீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன், என் பசங்க சத்தியமாக சொல்கிறேன், உன் சத்தியமாக சொல்கிறேன், யாருக்காட்டியும் நான் எதுவும் சொல்ல மாட்டேன். பசங்க தான் எனக்கு முக்கியம், நீ தான் எனக்கு முக்கியம். உண்மையை சொல்லு. நான் விசாரிச்சிட்டேன், ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி நீ ரிசைன் பண்ணுகிற, நீ கேட்டால் பிப்ரவரி இருபத்தி எட்டுன்ற, ஜனவரி ரெண்டாம் தேதியிலேருந்து நீ வேலைக்கே போகல. எல்லாம் எல்லாருக்கும் தெரியும், உண்மையை ஒத்துக்க மாட்டே தானே? நான் தான் வந்து அதையும் காட்டணுமாடி? சும்மா இருங்கடான்னு சொன்னேன், கேட்கல அவன். அது எப்படி உங்களுக்கெல்லாம் வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா? வரும் பாரு தக்காளி சட்னி. இப்போ கூட உனக்கு ஒரு சான்ஸ் தரேன். சரிம்மா, நான் பண்ணது தப்பு தான், ஒரு கொஞ்ச நாள் கழித்து வரேன் அப்படின்னு சொல்லு. இதையும் விட்டுறேன், உன் கார் டிரைவர் பழனிசாமியும் விட்டுறேன். டேய், எல்லாம் கண்டுபிடிச்சிட்டு தாண்டி இந்த வேலையிலே இறங்கினுக்கிறேன் நான். நீ மிஞ்சி போன எங்கடி போவான் அவன்?
எங்கே போயிடுவான்? கொன்னுட மாட்டான். அவன் லிஸ்ட்டும் எடுத்ததுனால தாட்டி இவ்வளோ பேச்சு.
என்று உருமியபடி கணவன் ஒருவர் தனது மனைவிக்கு மிரட்டலாக அனுப்பிய வாய்ஸ் மெசேஜ்கள் ஒவ்வொன்றும் மிரட்டல் ரகம். வீட்டை விட்டு வெளியேறிய மனைவி, போலீசில் புகார் அளித்த கணவன், ஆதாரங்களை எடுத்துக் கொடுத்த போலீஸ், அதற்கு பிறகு நடந்த கொடூர கொலையின் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அடுத்த அங்கம்படி பகுதியைச் சேர்ந்த லாரி டிரைவரான கவியரசுவுக்கும் உறவினர் பெண்ணான அதே பகுதியைச் சேர்ந்த ஜெயமோகனா என்பவருக்கும் கடந்த ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தை என இரண்டு பிள்ளைகள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் கவியரசுவுக்கு குடிப்பழக்கம் இருந்து வந்துள்ளது. மேலும் குடித்துவிட்டு தினமும் மனைவியை ஆபாசமாக பேசி அடித்து உதைப்பதுடன் சந்தேக டார்ச்சரும் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. மேலும் போச்சம்பள்ளி பகுதியில் உள்ள ஷூ கம்பெனிக்கு மனைவி ஜெயமோகனாவை வேலைக்கு அனுப்பிவிட்டு ஏடிஎம் கார்டை வைத்துக்கொண்டு டிரைவர் வேலைக்கும் செல்லாமல் கவியரசு பணத்தை எடுத்து குடித்து கும்மாளமாக இருந்ததாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வேலைக்கு செல்லும் போது மனைவிக்கு தெரியாமல் ரகசியமாய் ஃபாலோ அப் செய்து அவர் யார் யாரிடம் பேசுகிறார் என கண்காணித்து இரவு குடித்துவிட்டு வந்து எதற்காக அவனிடம் பேசினாய் இவனிடம் பேசினாய் என கூறி பெற்ற குழந்தைகள் முன்பே ஆபாசமாக பேசி அடித்து உதைப்பதை வழக்கமாக கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த ஜெயமோகனா கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தனது வீட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார். இது குறித்து கவியரசு தனது மனைவியை காணவில்லை என கூறி மத்தூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் ஜெயமோகனா செல்போனில் கடந்த சில மாதங்களில் யார் யாரிடம் பேசினார் என கால் லிஸ்ட் போட்டதும் டவர் லொகேஷனையும் இன்ஸ்பெக்டர் பத்மாவதி தலைமையிலான போலீசார் ஆராய்ந்திருக்கிறார்கள். அப்போது ஜெயமோகனா நாமக்கல்லில் இருப்பதை கண்டறிந்தனர். ஆனால் இதற்கு பிறகு இன்ஸ்பெக்டர் பத்மாவதி தலைமையிலான போலீசார் செய்ததுதான் இந்த குற்றத்திற்கு முக்கிய காரணமாக மாறியது. அதாவது ஜெயமோகனாவின் கால் லிஸ்டை எடுத்து, உன் மனைவி இங்கதான் இருக்கா, இவங்க கூடெல்லாம் பேசியிருக்கா, இந்த கால் டீடைல்ஸ் என கவியரசுவிடம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. பின்னர் வாடகை காரில் எஸ் ஐ குட்டியப்பன் தலைமையிலான போலீசார் நாமக்கல் சென்று தோழியின் வீட்டில் இருந்த ஜெயமோகனாவை அழைத்து வந்து கொண்டிருந்த போது சேலம் அருகே லாரியின் மீது கார் மோதி விபத்துக்குள்ளானது.
இதில் எஸ் ஐ குட்டியப்பனுக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு தற்போது வரை விடுப்பில் இருக்கிறார். மேலும் ஒரு பெண் காவலர் மற்றும் சிலர் லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். பின்னர் மத்தூர் காவல் நிலையத்தில் நடத்திய விசாரணையில் ஜெயமோகனா தனது கணவருடன் செல்ல விருப்பமில்லை என்று கூறியதை அடுத்து அவரின் தம்பியின் வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர். அன்று முதல் தினமும் கவியரசு ஜெயமோகனாவிற்கு கால் செய்து கால் டீடைல்ஸ் என்னிடம் இருக்கிறது, நீ யார் யாரிடம் பேசினாய் என என்னிடம் ஆதாரம் உள்ளது என கூறி டார்ச்சர் செய்திருக்கிறார். மேலும் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ்களை அனுப்பி தினமும் மிரட்டி வந்துள்ளார்.
மன்னிச்சுக்கான்னு கேளு, விட்டுறேன்டி பாப்பா, இல்லைன்னா விட மாட்டேன் பாப்பா.
எல்லாம் எல்லாருக்கும் தெரியும், உண்மையை ஒத்துக்க மாட்டே தானே? நான் தான் வந்து அதையும் காட்டணுமாடி? சும்மா இருங்கடான்னு சொன்னேன், கேட்கல அவன். அது எப்படி உங்களுக்கெல்லாம் வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா? வரும் பாரு தக்காளி சட்னி.
மிஞ்சி மிஞ்சி போனால் எங்கடி போவான் அவன்? எங்கே போயிடுவான்? கொன்னுட மாட்டேன். அவன் லிஸ்ட்டும் எடுத்ததுனால தாண்டி இவ்வளோ பேச்சு.
இந்த நிலையில் கடந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதி ஜெயமோகனா இருந்த அவரது சகோதரரின் வீட்டுக்கு சென்ற கவியரசு மது போதையில் வீட்டின் கண்ணாடியை கல்லால் தாக்கி கொலை செய்யாமல் விடமாட்டேன் என மிரட்டியதாக கூறப்படுகிறது. இது குறித்தும் ஜெயமோகனாவும் அவரது குடும்பத்தாரும் மத்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். ஆனால் புகாரின் பேரில் இன்ஸ்பெக்டர் பத்மாவதி தலைமையிலான போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்படுகிறது. இந்த நிலையில் கெங்கிநாயக்கன்பட்டி பகுதியில் உள்ள வெங்காயமண்டி பகுதியில் ஜெயமோகனாவை கவியரசு கத்தியால் சர்ற மாரியாக வெட்டி படுகொலை செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தடுக்க வந்த உறவுக்கார பெண்ணான லதாவும் படுகாயமடைந்ததாக கூறப்படுகிறது. கொலை செய்துவிட்டு சாவகாசமாக அருகில் உள்ள டாஸ்மாக் கடையில் மது அருந்திக் கொண்டிருந்தவரை சினிமா கிளைமேக்ஸில் வரும் போலீஸ் போல சென்று போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் கவியரசு வீட்டிற்கு வந்து கொலை மிரட்டல் விடுத்த புகாரின் மீது நடவடிக்கை எடுத்திருந்தாலே இந்த சம்பவம் நடந்திருக்காது. எனவே சந்தேக கணவன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஜெயமோகன தரப்பு நியாயத்தை விசாரிக்காமலேயே அவரது கால் டீடைல்ஸ் உள்ளிட்ட விவரங்களை எடுத்ததோடு அதை சம்பந்தப்பட்ட சந்தேக கணவனிடமே கொடுத்து அவரது படுகொலைக்கும் காரணமாக இருந்ததோடு மனைவி குடும்பத்தார் கொடுத்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காமல் குற்றத்தின் மேல் குற்றம் புரிந்த மத்தூர் இன்ஸ்பெக்டர் பத்மாவதி மீது கொலைக்கு தூண்டுதலாக இருந்த குற்றத்தின்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஜெயமோகனாவின் குடும்பத்தினர் கண்ணீரோடு கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள்.
கணவன் மனைவி இருவரும் ஒருவருக்கொருவர் ஒளிவு மறைவில்லாமல் வாழ்ந்தால் பிரச்சனை இல்லை. ஒருவர் மறைத்த ரகசியம் மற்றவருக்கு தெரிய வரும் போது நம்பிக்கை சீர்குலைந்து ஏற்படுகின்ற ஆத்திரத்தின் வெளிப்பாடு சூழ்நிலையை பொறுத்து விபரீத சம்பவங்கள் அரங்கேற தூண்டுதலாக அமைந்து விடுகிறது. ஆத்திரத்தில் செய்தாலும் ஆதங்கத்தில் செய்தாலும் குற்றம் கேடு தரும்.